சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லையா? பேரனா?
ஸ்கூலுக்கு போயிருக்கு.
ஸ்கூலுக்கா?
அதனால தான் உட்காந்துருக்கேன். 4 மணிக்கு விட்டு போவான், 9 மணிக்கு வருவான்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். வந்தவொடனே நாங்கள் இருக்கிற ரூம் அவனுக்கு தெரியாது.
ஆ.
அதனால அவன் எட்டு அதுக்கு தான் உட்காந்துருக்க முடியும், வேற என்ன.
சரி. வீட்டுக்கு போகலையா நீங்கள்?
என் பேரன் வருவான்ப்பா கூழ் விட்டு.
ஆ.
அவன் வந்தவொடனே பேரனை எடுத்துக்கிட்டு போவான்.
ஆ. பேரனை கூட்டிகிட்டு போவீங்க. அதான் இங்கே இருக்கீங்களே, வீட்டில் இருந்தால் அப்புறம் வர வேண்டியதானே?
நாங்கள் இந்த வீடு கிடையாது, நாங்கள் வெளியே ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தஞ்சாவூர் நாங்கள்.
அப்படிங்களா? ஆ.
ஏப்பா
சாப்பிட்லையா இன்னும்? சாப்பிட்லையா?
அவன் வந்தால் தான் வாங்கிட்டு வரட்டும்.
அது சாப்பாடு கொடுக்குவானா?
என்னதான் கொடுப்பா?
சாதம் இருக்குது, பிரிஞ்சி சாதம் இருக்கும். ஊர்லேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம், வந்து இங்கே நான் இங்கேயே குவார்டர்ஸில் இருந்தே எனக்கு பழக்கம். ஆவடி குவார்டர்ஸில் எங்கள் வீட்டுக்காரர் போலீஸ் ஏற்றி இறந்து போனார் போன வருஷம்.
ஆ.
இங்கேயே பள்ளிக்கூடத்தில் சேர்த்ததுனால இந்த வருஷம் மட்டும் படிச்சுட்டு போகலாம்.
அப்படியா? அதான் இங்கே படுத்துட்டு இருக்கீங்களே.
படுத்தது அவர் இருக்கிற வரையும்
நல்லா இருந்தீங்க. ஆ.
பணம் எல்லாம் வருது, பணம் இருந்து
வேறண்ணா? சரி, இந்தாங்க இந்த பிஸ்கெட் வச்சுங்க.
உயிர் தாப்பா முக்கியம், பணம் எதுக்குப்பா?
ஆ.
ஆவடி கோட்டத்தில் 13 வருஷம் இருந்த போலீஸ் வருஷம்.
13 வருஷம்.
டெல்லி ஒரு ஊர் தான் அவர் போகல.
ஆ, வீடு இல்லை இப்போ? வீடு இல்லை.
வீடு எங்கள் ஊர் சொந்த ஊருப்பா.
ஆ.
இருந்துக்கிட்டு அங்கே எப்படி சுற்றி பார்க்க முடியுமா? எங்கள் ஊர் சொந்த ஊர் விட்டு இங்கே வந்து குவார்டர்ஸில் இருந்தேன், ஆவடி குவார்டர்ஸில்.
சரி சரி. இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ ஊரில் இருக்கிறோம். பசங்களால வீடு பார்த்துக்கிட்டு இங்கே படிக்க வைக்கிறோம்.
ஆ, சரிண்ணா.
பசங்களால் வேற புள்ளிவோ, அதனால ரூம்பு பார்த்துட்டு அங்கே ஒரே அடியே கேட்குறாங்க.
ஆ. ரூம் பார்த்துட்டு
நான் 10,000 அட்வான்ஸு, 2,000 வாடகை தரேங்கிறோம்.
ஆ.
50,000 அட்வான்ஸு.
ஆமாம், இங்கே கிடைக்காதுல்ல. அது சின்ன வீடாக ஏதாவது பார்த்துடலாம்ல.
அதுதான்ப்பா பார்க்குறேன், அதுதான் பார்க்குறேன்.
ஆ.
2 பேரை நான் மட்டும் 3 பேர் இருக்கிறதுக்கு சாப்பாடுலாம் என்னால் செய்ய முடியாது.
ஆ. ஆமாம். ஆ.
படுக்கிறதுக்கு ஏதோ பசங்களுக்கு குளிக்க போவோம், தண்ணி ரெட்டின்னு சாப்பாடை பற்றி பரவாயில்ல, கடையில் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ. ஆமாம்.
அப்புறம் என்ன பண்ணுறோம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் இருந்தால் நான் ஏன் அலையிறேன்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, சாப்பிடுங்க. என்கிட்ட இருக்குது, இது இருக்குது.
சாப்பிடு. வேணாப்பா வேணாப்பா, வேணாப்பா வேணாப்பா.
ஆ? இல்லை இல்லை, வச்சுங்க. சரி, வச்சுங்க.
இது குடிச்சு வந்து கொடுத்தேன், அது தப்புப்பா, அது தப்பு.
ஆ? இல்லை இல்லை, சாப்பிடுங்க. இதில் என்ன இருக்குது? சாப்பிடாம இருக்கீங்களே, ஏதோ வாங்கி சாப்பிட்டுப்பீங்க.
வேற வந்துடுவாப்பா, வேற வந்துடுவான்.
ஆ. சரி, என்னையும் பேர மாதிரி நினச்சிங்க, அவ்வளோதான். என்னையும் பேர மாதிரி நினச்சிங்க, அவ்வளோதான்.
பேரில் ஆள் எடுத்துக்கோ.
ஆ.
15 வயசுல
ஆ.
ரெண்டாவது பையன் அன்பழகன் பேரரசர் கம்பெனியில் வேலையில் சேர்த்தாங்க.
ஆ.
என் குடும்பம் சைவனாலே வேணாம் குடிப்போம். ரெண்டு பேரும்.
அப்படிங்களா?
மூணாவது பையனாக இருக்கிறான். அது சும்மா அது சரி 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 சரி.
ம். சரி சரி, ஏதாவது உதவி கிடைக்கும், ஃபீல் பண்ணாதீங்க. ம், யாராவது உதவி பண்ணுவாங்க. சரி, பேரனுங்க பார்த்துப்பாங்க. பேரனுங்க இருக்காங்களே, படிக்கிறாங்களே. படிப்பு தான், படிப்பு முக்கியம் ரொம்ப.
பார்க்கணும்ப்பா, வளர்த்ததுக்கு நல்லா இருந்தால் போதும்ப்பா.
ஆமாம் ஆமாம்.
வளர்த்ததுக்கு பேர் இருந்தால் போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், எனக்கு பார்க்கணுன்னு வேணாம், எனக்கு உள்ளது போதும்.
ஆமாம்.
வளர்த்த பத்தியா 3 மாதத்துலேருந்து அதுக்கு பேர் இருந்தால் போதும்.
ம். பேர் இருந்தால் போதும்.
என்ன பண்ணுறது?